ஏசாயா ஒன்னு பதினைந்து இப்படியாய் சொல்கிறது, நீங்கள் உங்கள் கைகளை விரித்தாலே என் கண்களை உங்களை விட்டு மறைக்கிறேன், நீங்கள் மிகுதியாய் ஜெபம் பண்ணினாலும் கேளேன், உங்கள் கைகள் இரத்தத்தினாலே நிறைந்திருக்கிறது.
Isaiah chapter one verse fifteen, when you spread out your hands, I will hide my eyes from you. Even though you make many prayers, I will not listen. Your hands are full of blood.
நீங்கள் உங்கள் கைகளை விரித்தால் உங்கள் கண்களை உங்களை விட்டு மறைக்கிற, நீங்கள் மிகுதியாய் ஜெபம் பண்ணினாலும் நான் கேட்க மாட்டேன்.
If you spread out your hands, or if you, I will hide my eyes from you. Even if you make many prayers, I will not listen.
ஏன் அப்படின்னா நீங்க அக்கிரமத்தோடு ஆசரிக்கிற மாத பிறப்பு ஓய்வு நாள் சபை கூட்டத்தை நான் இனி சகிக்க மாட்டேன், இனி கேட்க மாட்டேன், உங்களுக்கு வந்து வாசம் பண்ண மாட்டேன். ஏன் அப்படின்னா நீங்க உலக லௌகீகத்திலே சிக்கி உலகம் போற போக்கிலே, ஒரு ஆறு போகிற போக்கிலே எப்படி எல்லாம் அடித்து கொண்டு போக போதும், அதே போல உலக பாவத்தில் இன்றைக்கு சபைகள் அடித்துக் கொண்டு போகப்பட்டு கொண்டிருக்கிறது.
Children of God, why God is saying this? Because he cannot endure the iniquity of the people. Even if you call the solemn assembly, he is not ready to accept that, because the churches of today are fully in world and worldly sins. Like how a river is flowing, it is taking away everything. Likewise, like the river, these churches are fully flowing with sin.
அதனால தான் நான் நேசிக்கிறவர்களை கடிந்து கொண்டு சிட்சிக்கிறேன்.
That is why God is saying, to whom I love, I reprove and discipline them.
ஆகையால் கேட்கிற தேவனுடைய பிள்ளைகள் யாரா இருந்தாலும் ஜாக்கிரதையா இருந்து மனம் திரும்பு என்று வெளிப்படுத்தின விசேஷம் மூன்று பத்தொன்பது இப்படியாய் சொல்கிறது.
That is why it is written in Revelation chapter three verse nineteen, uh, children of God, whoever is hearing my voice, you repent.
வாசப்படியில நின்று கதவை தட்டுகிறாங்க. ஏன் ஒரு தருணம் கொடுக்கிறாங்க? அதாவது தூங்குகிற நீ மரித்தோரை விட்டு விழித்து எழுந்திரு அப்படின்னு சொல்லி ஒரு சத்தம் கொடுக்கப்படுகிறது.
Behold, I stand at the door and knock. Why is he standing at the door and knocking? He is giving you another chance. When he is knocking, you have to open the door. That is, when he is knocking, you have to awake from the sleepers of the dead.
யாருக்கு கொடுக்கப்படுகிறது என்றால், என் சகோதரி, என் மணவாளியே, ஆமா, என் புறாவை, என் பிரியமே, உத்தமியே, உனக்கு தான் இன்றைக்கு கொடுக்கப்படுகிறது. கதவை தட்டுகிற நேசருடைய சத்தத்தை கேட்கிற சகோதரி புறா உத்தமி என்ன செய்கிறார்? தூங்கி கொண்டிருக்கிறார்.
Children of God, to whom is this warning sound given? To the sister, my love, my dove, my perfect one. He is giving this warning to that bride, the church of God. He is knocking, but she is sleeping in sin.
தேவ பிள்ளையே, இன்றைக்கு அவருடைய ஜனங்கள் என்ன செய்கிறாங்க அப்படின்னா அறிவில்லாமையினால் சங்காரமாகிறார்கள்.
Children of God,
ஏசாயா ஒன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்திலே நாம் வாசிக்கிற மாடு தன் எஜமானை கழுதை தன் ஆண்டவனின் முன்னணியையும் அறியோ இஸ்ரவேலோ அறிவில்லாமையினாலே என் ஜனம் உணர்வில்லாமல் இருக்கிறார்கள்.
Children of God, why this is happening? Because it is mentioned in Isaiah chapter one verse three, the ox knows its owner and the donkey its master's crib. But Israel does not know, my people do not understand.
ஏசாயா ஐந்து பதிமூணு சொல்லுகிறது, என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சிறைப்பட்டிருக்கிறார்கள், அவர்களில் கனமுள்ளவர்கள் பட்டினியினால் தொய்ந்து போயிருக்கிறார்கள், அவர்களுடைய திரளான கூட்டத்தார் தாகத்தால் நாவரண்டு போயிருக்கிறார்கள்.
Children of God, it is mentioned in Isaiah chapter five verse thirteen, therefore my people go into exile for lack of knowledge. The honored men go hungry and their multitude is parched with thirst.
என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சிறைப்பட்டு பாவத்திலே சிறைப்பட்டு போயிருக்கிறார்கள்.
My people, due to lack of knowledge, they are in exile. They are exiled by the sin.
அவர்களில் கனமுள்ளவர்கள் இன்றைக்கு பட்டினியாய் இருக்கிறார்கள்.
For their honored men are hungry today.
எப்படி என்று சொல்லுவோமேயானால், ஆமோஸ் எட்டாவது அதிகாரத்திலே பதினோராவது வசனத்திலிருந்து நாம் வாசிக்கிறோம். இதோ நான் தேசத்தின் மேல் பஞ்சத்தை அனுப்பும் நாட்கள் வரும்.
Behold, the days are coming, declares the Lord, I will send famine on the land.
ஆகார குறைவினால் உண்டாகுகிற பஞ்சம் அல்ல, ஜல குறைவினால் ஒரு உண்டாகிற தாகமும் அல்ல.
Not a famine of bread, nor a thirst for water,
கர்த்தருடைய வசனம் கேட்க கிடைக்காத பஞ்சத்தை அனுப்புவேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார்.
but of hearing of the words of the Lord. The Lord is declaring this.
கனமுள்ளவர்கள் இன்றைக்கு பட்டினியால் இன்றைக்கு என்ன செய்கிறார்கள்? ஒரு நேரத்திலே சபைகளுக்குள்ளே திருப்தியாக வசனங்களை புசித்து என்ன செய்தாங்க? ஜீவ அப்பா இதுதான் வாழ்வு தரு உணவு, இதை புசித்து திருப்தி அடைந்த இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகள் இன்றைக்கு என்ன செய்திருக்கிறாங்க அப்படின்னா, ஆகாரம் இல்லாத வசனம் இல்லாத பஞ்ச காலத்திலே இன்றைக்கு மெலிந்து போய் காணப்படுகிறார்கள்.
Children of God, these honored men are full of hunger nowadays. But once upon a time, the church was full of bread of life. That is the word of God. But nowadays, there is no word of God in the church. That is why these honored men are full of hunger and they have become very lean.
கர்த்தருடைய வசனத்தை தேடி ஒரு சமுத்திரத்திலிருந்து இன்னொரு சமுத்திரம் மட்டும் அவங்க என்ன செய்கிறாங்க? தேடி திரிகிறாங்க. ஆனாலும் அவர்கள் அதை காணாமல் போய்விடுவார்கள்.
They shall wander from sea to sea, from north to east. They shall run, run to and fro, but they cannot seek the word of the Lord.
அந்த நாளிலே சௌந்தரியமுள்ள கன்னிகைகளாகிய சபைகள் என்ன செய்ய வாலிபரோ தாகத்தால் சோர்ந்து போவார்கள்.
In those days, the lovely virgins, uh, that is said to be the church, and the young man, they shall faint for thirst.
என் புறாவே உத்தமியே,
My dove, my perfect one, my sister,
சகோதரியே, இன்னைக்கு நீ என்ன செய்யற அப்படின்னா, வசனம் இல்லாத பஞ்சத்திலே பாவ உலகத்தை நேசித்து நித்திரை பண்ணி கொண்டிருக்கிறாய்.
Today you are sleeping in this worldly sin by love for the world without the word of the God.
ஓசியா தீர்க்கதரிசியின் புத்தகம் நான்காவது அதிகாரம் ஆறாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது,
The prophetic book of Hosea chapter four verse six says,
என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சங்காரமாய் இருக்கிறார்கள்.
my people are killed by lack of knowledge.
நீ அறிவை வெறுத்தாய்,
Because you have rejected knowledge,
ஆகையால் நீ என் ஆசாரியனாய் இராதபடி நானும் உன்னை வெறுத்து விடுவேன்.
I reject you from being a priest to me.
நீ உன் தேவனுடைய வேதத்தை மறந்தாய்,
And since you have forgotten the law of your God,
ஆகையால் நானும் உன் பிள்ளைகளை மறந்து விடுவேன்.
I also will forget your children.
அவர்கள் எவ்வளவாய் பெருகினார்களோ அவ்வளவாய் எனக்கு விரோதமாய் பாவம் செய்தார்கள்.
The more they increase, the more they sin against me.
அவருடைய மகிமையை இலச்சையாக மாற பண்ணுவேன்.
I will change their glory into shame.
அவர்களின் ஜனத்தின் பாவத்தை தின்று அவர்களுடைய அக்கிரமத்தின் பேரிலே பசிதாகமாயிருக்கிறார்கள்.
They feed on the sin of my people. They are greedy of their iniquity.
அதனால தேவ பிள்ளை ஆதலால் ஜனங்களுக்கு எப்படியோ ஆசாரியனுக்கு அப்படியே.
That is what God is saying, and it shall be like people, like priests.
அவர்கள் வழிகளின்படி நான் அவர்களை விசாரித்து அவர்களின் கிரிகைகளின்படி அவனுக்கு பதிலளிப்பேன்.
I will punish them for their ways and repay them for their deeds.
என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சிறைப்பட்டு சங்காரமாகி காணப்படுகிறார்கள். அவர்களுக்கு எச்சரிப்பின் சத்தத்தை கொடுக்கும் போது அறிவை அவர்கள் வெறுக்கிறார்கள். இன்ன நிலைமையிலிருந்து விழுந்தேன் என்பதை அறிந்து அந்த எச்சரிப்பின் சத்தத்தை கேட்டு மனம் திரும்புவதற்கு ஏதுவான பகுதி அல்லாதபடிக்கு அந்த எச்சரிப்பின் சத்தத்தை அவர்கள் புறக்கணிக்கிறார்கள்.
Children of God, my people are destroyed and said to be in exile for lack of knowledge. But when the warning is given, they do not repent, but they reject this knowledge due to not re-, due to the refusing of repentance.
இந்த வேளையிலே இந்த எச்சரிப்பின் சத்தத்தை கேட்கிற தேவனுடைய பிள்ளையே, நீ இன்றைக்கு விழுந்து போகாதபடிக்கு, சிறைப்பட்டு போகாதபடிக்கு, பாதாளம் போகாதபடிக்கு தேவன் இன்றைக்கு எப்படியாவது என்னுடைய பிள்ளைகள் என்னிடத்தில் திரும்ப வர வேண்டும் என்று ஒரு எச்சரிப்பை கொடுக்கிறாங்க.
Children of God, whoever is listening to this warning message, you have fallen, you have been into exile, you should not go to the hell. That is why God is giving this warning message to you, for you to repent and come back to Him.
ஜனங்கள் இன்றைக்கு எப்படி காணப்படுகிறார் என்றால் உலக சிநேகத்திலே காணப்படுகிறார்கள்.
People, they are said to be in love for the world nowadays.
இந்த நாட்களிலே சௌந்தரியமுள்ள கன்னிகைகளோ எப்படி இருக்கிறாங்க அப்படின்னா தாகத்தாலே சோர்ந்து போவார்கள் என்று ஆமோஸ் எட்டு பதிமூணு சொல்கிறது.
Amos chapter eight verse thirteen says, in these days even the beautiful virgins, they are fainting in thirst.
இந்த நாட்களிலே நாம் பார்க்கிறோம்,
We see in these days,
ரெண்டு பேதுரு இரண்டாவது அதிகாரத்திலே
Second Peter chapter two,
ஒன்றாவது வசனத்திலிருந்து நாம் இப்படியாக வாசிக்கிறோம்.
verse one we read,
கள்ள தீர்க்கதரிசிகளும் ஜனங்களுக்குள்ளே இருந்தார்கள், அப்படியே உங்களுக்குள்ளே கள்ள போதகர்கள் இருப்பார்கள். அவர்கள் கேட்டுக்கு ஏதுவான வேத புரட்டுகளை தந்திரமாய் நுழைய பண்ணி தங்களுக்கு கிரயத்துக்கு கொண்ட ஆண்டவரை மறுதலித்து தங்களுக்கு தீவிரமான அழிவை வருவித்துக் கொள்வார்கள்.
but false prophets also rose among the people, just as there will be false teachers among you who will secretly bring in destructive heresies, even denying the master who bought them, bringing upon themselves swift destruction.
அவருடைய கெட்ட நடக்கையை அநேகர் பின்பற்றி அவர்கள் நிமித்த சத்திய மார்க்கம் தூஷிக்கப்படும்.
And many will follow their sensuality, and because of them the way of the truth will be blasphemed.